ஒரு இயக்குனர் எடுத்த படம் சரியாக ஓடவில்லை என்றால் அந்த இயக்குனரின் மனநிலை எப்படி இருக்கும் என்றது உங்களுக்கு தெரியும். உச்சபட்ச மனவேதனையில் இருப்பார் இல்லையா? அந்த படத்தில் நடித்த நடிகருக்கும் அதே மனநிலை தான் இருக்கும். ஆனால் இயக்குனரின் மனம் உடைந்து துவண்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த நடிகரே மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கின்ற கதையை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆம், இயக்குனர் மகேந்திரன் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இடையில் இப்படியான ஒரு நிகழ்ச்சியான சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம் என்றதை தெரிஞ்சு கொள்றதுக்கு முதல்ல வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் மகேந்திரன் இயக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் முள்ளும் மலரும். தமிழ் சினிமாவில் எல்லா காலமும் கொண்டாடப்படுகிற கிளாசிக் படங்களின் வரிசையிலே இந்த படமும் இருக்கிறது. இந்த படத்தில் ரஜினி தனது வழக்கமான பாணியிலிருந்து விலகி கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்திருந்தார். இந்த படம் சூப்பர் ஸ்டாருக்குள் இருந்த ஒரு தேர்ச்சி பெற்ற நடிகனை வெளியே கொண்டு வந்தது என்று சொல்லலாம். நல்ல வரவேற்பை பெறும் என்று நினைத்த போது விளைவு வேறு விதமாகவே அமைந்துவிட்டது. இது ஒரு தோல்வி படம் என்று சொல்லி அறிவித்து விட்டார்கள். தலைமுடியை கையால் தட்டி விடுவது, ஸ்டைலாக சிகரெட் பிடிப்பது, நடப்பது, பேசுவது என பார்த்து பார்த்து பழகிய மக்களுக்கு இந்த கேரக்டர் பிடிக்கவே இல்லை. ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இந்த சூழ்நிலையை ரஜினியை விட இயக்குனர் மகேந்திரனால் ஜீரணிக்கவும் முடியவில்லை. முற்றிலும் உடைந்து விட்டார். தான் நேசிக்கின்ற மதிக்கின்ற ஒரு இயக்குனர் இப்படி உடைந்து விட்டாரே என சூப்பர் ஸ்டாராலும் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இயக்குனர் மகேந்திரனின் மனநிலையை மீட்டுக் கொள்வதற்காக ரஜினி என்ன செய்தார் தெரியுமா? எங்க படப்பிடிப்பு இருந்தாலும் முடிய தினமும் இரவு மகேந்திரனின் வீட்டுக்கு வந்து விடுவாராம். இருவரும் கிளம்பி பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே போய் பின்னிரவில் தான் மகேந்திரனை கொண்டு வந்து வீட்டில் இறக்கிவிட்டு பின்னர் காலையிலும் வந்து சந்திப்பாராம் சூப்பர் ஸ்டார். இப்படி தொடர்ச்சியாக காலை மாலை என வந்து மகேந்திரனுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்திருக்கிறார் சூப்பர் ஸ்டார். பிறகு சில நாட்கள் போன பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்து படத்தை கொண்டாட தொடங்கிவிட்டார்கள். இப்போதெல்லாம் இப்படியான மனோநிலையை கொண்ட நடிகர்களை காண்பதே அரிது. இயக்குனர் என்ன ஆனால் என்ன, தயாரிப்பாளர் தற்கொலை செய்தால் என்ன, பேரம் பேசி முதலில் பெட்டியை வாங்கி விடுவார்கள். சாதிக்கணும் என்றா தனியே திறமை இருந்தால் மட்டும் போதாது, நல்ல பண்புகளும் நல்ல மனப்பாங்குகளும் தேவை என்றதற்கு இந்த சம்பவமே ஒரு நல்ல உதாரணம் என்று கூறி வீடியோ முடிச்சுக் கொள்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாத்தும் என்று நம்புறேன். வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.